பிரதீப் ஆண்டனி அவர்கள் வந்து பெண்கள் விடயத்தில் இப்படித்தான் நடந்துக்கிட்டாரு, இதை வந்து நான் வந்து பார்த்தேன், எனக்கு தனிப்பட்ட வீடியோ வந்து வரப்பட்டது அப்படின்னு பிக் பாஸுக்குள்ள சீசன் 3க்கு போன ஒரு அம்மா, அதே நபர் வந்து பிபி அல்டிமேட்டுக்கு போயிருப்பாங்க. அப்ப அப்படிப்பட்ட செலிபிரிட்டி வந்து பிரதீப் பெண்களிடம் இப்படி தப்பா நடந்ததை நான் பார்த்தேன், எனக்கு வந்து வீடியோ அனுப்பப்பட்டது அப்படின்னு நவம்பர் 2ஆம் தேதி அவங்க வந்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டாங்க. அந்த ட்வீட் வந்து லட்சத்துக்கு மேற்பட்ட பார்வையாளர்களுக்கு போய் சென்றது. அந்த ட்வீட்டை வச்சு பல பேருக்கு பல பேர் வந்து வீடியோ போட்டாங்க. ஒருவேளை பிரதீப் இப்படி பண்ணியிருப்பாரா அப்படின்ற ஒரு டவுட் ஒன்று வந்துச்சு. நான் இதை வந்து ஏன் சொல்றேன் அப்படின்னா, அப்படி பிரதீப் என்ற ஒரு அப்பாவிக்கு பண்ணாத குற்றத்தை அவர் குற்றம் பண்ணார் அப்படின்னு அவரை வெளியில அனுப்ப முதல் ஒரு பெரிய ஒரு ராமாவை உயர்ந்து நடந்துச்சு. அப்ப அப்படிப்பட்டவர்கள் வந்து இப்ப முத்துக்குமரன் மீது குறி வச்சிருக்கார்கள். ஏன் அப்படின்னா Bigg Boss 8 தமிழ்ல முத்துக்குமரன் அவர்கள் இந்த அளவுக்கு யாருமே தொட முடியாத அளவு உச்சத்துக்கு போவார் அப்படின்னு இந்த பிஆர் டீமை வச்சுட்டு வந்தவர்கள், இந்த பணக்காரி சௌந்தர்யா, இந்த விஜய் டிவியோட ஒரு முக்கியமான ஒரு நபர் ஜாக்குலின், அடுத்தது வந்து அருண், ராணவ், இந்த சிவாஜியோட பேரண்ட் சிவகுமார், இப்படியான அந்த பணக்கார பணத்திமிரில் மிதக்கும் முதலைகள் நினைத்து கூட பார்க்கல. தங்களுக்கு கிடைக்காத மக்களோட சப்போர்ட் முத்துக்கு கிடைக்குது, இது எப்படியாவது காலி பண்ணணும் அப்படி என்பதற்காக பல விடயங்கள் நடந்து கொண்டிருக்கு. அதுல ஒரு கட்டமா நேத்து நடந்த விடயம், எத்தனை பேர் அந்த 1 hour எபிசோட்ல முத்துக்குமரன் லைவ்ல பண்ண பல விடயங்களை மிஸ் பண்ணீங்க அப்படின்றத கொமெண்ட்ல சொல்லுங்க. அது பற்றி ஒரு பார்வை ஒண்ணு. அடுத்தது முத்து அவர்களுடைய இமேஜை காலி பண்ண வர இருக்கின்ற வைல்ட் கார்டு என்ட்ரி. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு Sachanaக்கு நடக்கிறது ஏன் முத்துக்கு வந்து நடக்காது அப்படின்ற விடயம். இந்த வீடியோக்கள் முத்துக்குமரன் ரசிகர்களுக்கு ரொம்ப முக்கியம். ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் வந்து இப்ப முத்துவை வச்சு சில பேர் வீடியோ போடுறாங்கல்ல, அவங்க வந்து அந்த அவங்களோட வீடியோ செக்ஷனை நோட் பண்ணுங்க. சௌந்தர்யா பண்ண எத்தனை குப்பை வேலைகளை அவங்க பேசியிருக்காங்க அப்படின்னு பாருங்க. சத்தியமா அவங்க வந்து பேசல, சரியா? பல பேர் வந்து சௌந்தர்யா பண்ண குப்பை வேலையை பத்தி பேசவே இல்லை. ஏன்னா அவங்க எல்லாமே ஆரம்பத்திலேயே இந்த துபாயில் ஒரு மாமா இருக்கார்ல, அந்த மாமா தான் Bigg Boss 8 தமிழுக்கு சௌந்தர்யா அப்படின்னு ஒரு ஆள் வாராங்க அப்படின்னு சொன்ன ஒரு நபர். ஒரு மாசத்துக்கு முதலே, ஷோ ஆரம்பிப்பதற்கு ஒரு மாசத்துக்கு முதலே இவங்களுடைய போட்டோவை போட்டு இந்த நபர் வரப்போறாங்க, அதாவது அவர் வந்து ஒரு இது கொடுப்பாரு, கண்டுபிடிங்க பாப்போம்னு போட்டு 3 இதை போட்டுட்டு யாருன்னு அதுக்கு கீழே அவருடைய ஃபேக் ஐடி வந்து கமெண்ட் பண்ணும் அவங்களோட பேரை. அப்படி ப்ரொமோஷன் ஆரம்பிச்சது. அவரு போன சீசன் 7க்கு போன ஒருத்தருடைய அப்பரு, இப்ப அவர் வந்து இந்த அப்டேட் கொடுக்குறாரு யார் வெளியில போவாங்க அப்படின்ற மாதிரி. அவரு தாத்தா, அப்புறம் வந்து இந்த மியூசிக் டைரக்டரு, இப்படி பெரிய நெட்வொர்க் வந்து இந்த சௌந்தர்யாவை வெற்றி பெற வைக்கணும் என்பதற்காக முதலே டீலிங். அது மட்டும் இல்லாம இப்போ ஒரு பிக் பாஸ் டீமுக்கு டீம் கிரியேட்டிவிட்டி டீம் மாறி இருக்கு அப்படின்னாங்கல்ல, புதுசா வந்து ஒரு நபரை போட்டிருக்காங்க, பழைய நபரை தூக்கிட்டுன்னு. அந்த நபரும் சௌந்தர்யாவுக்கு வேண்டப்பட்ட நபர். அந்த நபருடைய வேலைகளின் காரணமாகத்தான் சாச்சனாக்கு இப்ப இவ்வளவு நெகட்டிவிட்டிக்கு உருவாகி கொண்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இப்ப சோசியல் மீடியால இருக்கிற மெமி கிரியேட்டர்ஸ், பல ரிவ்யூவர்ஸ், இவங்க எல்லாருமே இந்த சௌந்தர்யாவோட ஒரு மெம்பர்ஸ். இன்னொரு பக்கம் ஜாக்லின், அந்த மாடு மீடியா பவர், இன்னொரு பக்கம் அருண், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த ரஞ்சித் அவர்கள், அப்புறம் ராணஃப், சிவாஜியோட பேரன் அப்படின்னு எல்லாருமே ஏதோ ஒரு விதத்துல பவர், பணம் இதெல்லாம் வச்சுதான் இருக்காங்க. ஆனா இவங்க எதிர்பார்க்காத அளவுக்கு முத்துவை அடிச்சு நொறுக்கிடலாம், முத்துவை காலி பண்ணிடலாம் நினைச்சார்கள், முடியல. நாளுக்கு நாள் முத்துவோட இமேஜ் எங்கேயோ போய் கொண்டிருக்கு. கட் பண்ணி பாக்குறாங்க, இதை பண்ணி பாக்குறாங்க, மக்கள் கேட்கிறாங்களே இல்லை. அப்ப என்ன பண்ணாங்க அப்படின்னா, நேத்து அருண் வர்சஸ் முத்து, அதுல முத்துக்குமாரன் அவர்கள் அருண் அப்படி எக்ஸ்போஸ் பண்ணியிருப்பாரு. அருண் காலி, நீ பக்கா ஃபேக்டா அப்படின்ற மாதிரி முத்து வந்து அருணை காலி பண்ணியிருப்பாரு. ஆனா அந்த ஒரு கான்வர்சேஷன் 1 hour எபிசோட்ல இல்ல. சரியா? வருகின்ற தகவல்களின்படி 1 hour எபிசோட்ல கொஞ்சம் கொஞ்சமா முத்துவோட விடயங்களை குறைக்க இருக்கார்கள் அப்படி என்பதையும் முத்துக்குமாரன் அவர்களை நெகட்டிவிட்டியா காமிக்க இருக்கிறார்கள் அப்படி என்பதும் தகவல். சரிங்களா? இந்த துபாயில ஒரு மாமா இருக்கான்ல, அவன் வந்து இதற்கு முதல் முத்துவை பத்தி நெகட்டிவா போட்டான், எச்ச சோறு அப்படின்னு போட்டதே அவன் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் பார்த்தா முத்து ஒண்ணுமே வந்து பண்ண முடியல. அவனுக்கு அந்த துபாய் மாமாக்கு வந்து விஜய் சேதுபதி அவர்கள் மேல என்ன கோவம் தெரியுமா? அந்த சோறு மேட்டர், எச்ச சோறு மேட்டரை வச்சு முத்துவை செய்வான்னு அவன் எதிர்பார்த்தான். ஆனா விஜய் சேதுபதி அவர்கள் பாராட்டி விட்டாரு. அப்படி இந்த பிஆர் டீமுக்கு சிம்ம சொப்பனமா விஜய் சேதுபதி அவர்கள் இருக்காங்க. அதை வந்து தயவு செய்து புரிஞ்சு கொள்ளுங்க. அதனாலதான் இந்த குப்பைகள் பிஆர் டீம் வேலை செய்யற பண்ற முயற்சிகள், இந்த தகுதி இல்லாத சௌந்தர்யா பெருசா காமிக்கிறது, ஃபர்ஸ்ட் சேவா பண்ண வைக்கிறது, பாராட்டு கொடுக்கணும்னு நினைக்கிறது, அதெல்லாம் மக்கள் செல்வன் பண்றாங்க இல்ல. இந்த ஜாக்லினை பாராட்டணும்னு நினைக்கிறது, அதெல்லாம் மக்கள் செல்வன் பண்றாங்க இல்ல. பதிலா வச்சு செய்யறாரு. முத்துவ மக்கள் செல்வன் வச்சு செஞ்சா அது மக்களிடம் அது முத்துக்கு பாசிட்டிவா தான் போகும். ஆனா சௌந்தர்யா ஜாக்லின் அவர் வச்சு செஞ்சாருன்னா அங்கதான் எக்ஸ்போஸ் ஆவாங்க. இது வந்து அந்த பிஆர் டீமுக்கு தெரியும். அதனாலதான் அந்த குப்பைகள் விஜய் சேதுபதி அவர்களை, Sachana அவர்களை அந்த டேடி மகள் அப்படின்ற மாதிரி போட்டு விஜய் சேதுபதி அவர்களை நெகட்டிவிட்டியா காமிக்கிறாங்க. இதை தயவு செய்து புரிஞ்சு கொள்ளுங்க மக்களே, சரிங்களா? அப்ப இப்படியான விடயங்கள் வந்து நடந்து கொண்டிருக்கு முத்துக்கு எதிராக. அதுல ஒரு கட்டமா முத்துவோட காட்சிகள் 1 hour எபிசோட்ல குறைக்கப்பட்டிருக்கு. அதே நேரத்துல மண்டைக்குள்ள அறிவில்லாத இந்த சௌந்தர்யா, பொய்யின் உருவமா இருக்கிற ஜாக்குலின், இதுகளை எப்படியாவது மேல கொண்டு வரணும். அப்புறம் அருண், அர்ச்சனா அம்மா தான் அவங்களுக்கு பிஆர், அந்த ஆளை எப்படி கொண்டு வரணும் அப்படின்னு நினைச்சு பாருங்க. இவங்களுடைய ப்ராடக்ட், விஜய் டிவியோட ப்ராடக்ட்டும் சரி, இந்த பணம் படைத்தவர்களும் சரி, இப்ப சௌந்தர்யா, ஜாக்லின், அருண், விஷால், அடுத்தது வந்து ராணவ், சிவாஜியோட பேரண்ட்ஸ் சிவகுமார். அப்ப இப்படியான லிஸ்ட் வந்து இருக்கக்குள்ள அவங்க எப்படியும் முத்துவா இறக்கணும், அட்லீஸ்ட் இவங்களுக்கு ஈக்குவலா முத்துவை கொண்டு வந்துடணும் அப்படின்னு எக்கச்சக்கமா வேலைகள் பார்க்குறாங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, இதற்கெல்லாம் தடையா இருக்கிறது யாரு? விஜய் சேதுபதி அவர்கள். அப்ப அவருடைய ஹோஸ்டிங் ஒரு நெகட்டிவிட்டியை கொடுக்கணும் பண்ணி தான் சோத்துக்கு பதிலாக வேற தின்றதுகள் வந்து முயற்சி செஞ்சு பண்ணி கொண்டிருக்கு. அடுத்தது இந்த சிவகுமாரை காப்பாற்றணும் என்றதுக்காக நிறைய விடயங்கள் நடந்தது. அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து கிடைச்சிட்டு அது அந்த பணக்கார ஆட்சியை வந்து பார்க்க முடியும் சிவகுமார்ல. அந்த ஆள் வந்து என்னத்தை பண்ணாருன்னு அவருக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் சாப்பாடு வந்துச்சுன்றபடியே நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் போல இருக்கு. அப்படியான ஒரு விடயங்கள். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா Sachana அவர்கள், அந்த பொண்ணுக்கு இந்த அளவு நெகட்டிவிட்டி வர காரணம் யாரு? இந்த சோசியல் மீடியா இன்ஃபுளுசர். அந்த ஜாம் 6 ஜாம்ல 4 எடுத்தது ஜாக்லின். அதை எத்தனை பேர் ப்ரொமோட் பண்ணாங்க, அதை பத்தி பேசினாங்க. மக்கள் செல்வன் பேசுவார்டா, விஜய் சேதுபதி அண்ணா அந்த ஜாம் மேட்டர் பேசுவாரு, சரியா? ஸோ ஓகே, அப்ப இருக்கு. சரி, அப்படி இருக்கக்குள்ள விஜய் சேதுபதி அவர்களோட நடிச்சவங்க, விஜய் சேதுபதிக்கு தெரிஞ்சவங்க, சாச்சனாவுக்கே இவ்வளவு தூரம் இவங்களால ஒரு நெகட்டிவிட்டியை பரப்ப முடியுதுன்னா, அதுவும் ஒரு 3 நாளுக்குள்ள இப்படி நெகட்டிவிட்டி கடலா வந்து அவங்கள பரப்பி கொண்டிருக்காங்கன்னா முத்துக்கும் அதை தான் அவங்க வந்து ட்ரை பண்ணுவாங்க, சரிங்களா? ஸோ அதனால தயவு செய்து மக்களே, இந்த பிஆர் கும்பல், இந்த துபாய் மாமா, அந்த எச்சைகளை குப்பையில போட்டுருங்க, சரிங்களா? சரியான நபர்களுக்கு வந்து சப்போர்ட்டை வந்து பண்ணுங்க. Sachana வந்து இந்த சௌந்தர்யா, ஜாக்லின், சிவகுமார், ராணவ் இவங்களை விட ஆனந்தி, இவங்க எல்லாரையும் விட எவ்வளோ பெட்டர். அந்த பொண்ணுக்கு துரோகம் தான் நடக்குது. தயவு செய்து சாச்சனாவை பற்றி நீங்க குறை சொல்றீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பாவமா தான் வரும். சத்தியமா சொல்றேன், என்னோட வார்த்தைகளுக்கு சக்தி இருக்குதுன்னு நான் நம்புறேன். நான் யார்கிட்ட வாழ்க்கையை நான் கெடுக்கல. Sachana அவர்களை பற்றி தப்பா பேசுற எந்த வாயும் கண்டிப்பா அந்த பாவத்தை நீங்க வந்து அனுபவிப்பீங்க. ஸோ ஓகே மக்களே, இது வந்து நடக்கிற விடயங்கள். முத்து ரசிகர்கள் வேக்கப் பண்ணுங்க. நீங்க சப்போர்ட் பண்ற ரிவ்யூவர்ஸ் வந்து சௌந்தர்யா நிறைய குப்பை வேலைகள் பண்ணியிருக்காங்க, அதை பத்தி யார் வந்து பேசியிருக்காங்க அப்படின்னு பாருங்க. ஏன்னா இப்ப நடக்கிற விடயங்கள் முத்துவை எதிர்த்தவர்கள் இப்ப என்ன பண்றாங்கன்னா முத்துவோட சேர்த்து வச்சு சௌந்தர்யா பேசுறாங்க, ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்ற மாதிரி. ஜாக்லினோ ஃபேன்ஸும் அதைத்தான், ஃபேன்ஸ் இல்லை பிஆர்டியும் அதைத்தான் பண்றாங்க. முத்துவோட சேர்த்து வச்சு பேசினா அப்படியே போயிடலாம்னு இந்த கருப்பாடுகள்கிட்ட விழுந்துடாதீங்க. முத்து கிட்ட கூட யாருமே இல்லை, வர முடியாது, சரிங்களா? ஸோ அதனால நம்ம மக்கள் சக்தி இன்னும் அதிகரிக்கணும். முத்து பண்ற விடயங்களை 1 hour எபிசோட்ல போராட்டியும் பரவாயில்ல, சோசியல் மீடியாவில் ஒவ்வொரு மக்களும் ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்க, முத்துவை பத்தி பேசுங்க. நன்றி.